Audio Jungle. Audio Jungle.
STPP தொழிலாளர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். நீண்ட காலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியிருந்த இந்த வீ வீட்டு உரிமை பத்திரம் இப்பொழுது தயாராக இருக்கிறது. முதல் கட்டமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது எஸ்டிபிபி எம்ப்ளாயிகளுக்கு அந்த உரிமை பத்திரம் தயாராக இருக்கிறது. நமது மதிப்பிற்குரிய ஹானரபிள் மினிஸ்டர் பிரகலாத் ஜோஷி அவர்கள் இருபத்தி ஏழு ரெண்டு இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை இந்த உரிமை பத்திரம் கொடுக்கும் விழாவை து துவங்கி பத்திரங்களும் வழங்க இருக்கிறார். ஆகவே தங்கள் அனைவரும் தயவு கூர்ந்து கலந்து கொண்டு இந்த பத்திரங்களை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய வசதிக்காக நாளை பதினோரு மணி முதல் பிஜிஎம்எல் ஆஃபீஸில் கவுண்டர்கள் இயக்கப்படுகிறது. அதில் உங்களுக்கான டோக்கன்கள் வழங்கப்படும். அந்த டோக்கன்களை கொடுத்து நீங்கள் உங்களுடைய உரிமை பத்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் நாற்பது தொழிலாளர்களுக்கு ஏற்கனவே உரிமை பத்திரம் நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். அவர்கள் தங்களுடைய உரிமை பத்திரங்களை திரும்ப சமர்ப்பித்துவிட்டு புதிய பத்திரத்தை பெற்றுக்கொள்ளும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், பத்திரம் சொல்கிறேன் இல்லையா சார், அது வாங்குறதுக்கு என்னென்ன கொண்டு வரணும் டாக்குமெண்ட்ஸு?
இந்த வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக அவங்களுடைய ஐடி கார்டு, அவங்களுடைய செட்டில்மெண்ட் காப்பி, இது ரெண்டையும் கொண்டு வரலாம். சப்போஸ் நிறையா உரிமை நிறையா தொழிலாளர்கள் வந்து தவறிட்டாங்க. அவங்களுடைய மனைவி அவங்க வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்கனாக்க அந்த பென்ஷன் பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்தாக்க உரிமை பத்திரம் அவங்ககிட்ட கொடுக்குறோம். அவங்க பிள்ளைங்க இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்கிறதுனால அவர்கள் வந்து அந்த லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வந்த பிறகு தான் அந்த பத்திரம் யாருக்கு கொடுக்கப்படும் என்று முடிவு செய்யப்படும்.
பசங்க
இப்போ சிலர் இப்போ தொழிலாளர்கள் ஒரு குறை வச்சுன்னு இருக்கிறாங்க
நாங்கள் வந்து அதை வந்து அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க வீட்டிலே கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்கிறோம்.
அவங்க வீட்லேங்களா
அதுக்கான அது ஒரு பெரிய இது கிடையாது. அவங்க வந்து எங்களுக்கு தெரிவித்தாங்கனாக்கா அதுக்கான நடவடிக்கை செய்கிறோம். இவங்க வந்தால் தான் அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஆஃபீஸ்க்கு இருக்கிறப்ப கூட அவங்க இது மாதிரி டோக்கன் வாங்கணும்னு சொன்னால் அவங்க மேலே வர வேண்டிய அவசியம் இல்லை. கீழே இருந்துட்டு அவங்களுடைய இயலாமையை சொன்னாக்கா நாங்கள் வந்து அதை செய்யறதுக்கு தயாராக இருக்கோம்.
சார், இவ்வளோ நாள் தாமதம் ஏற்படுறதுக்கு என்ன ரீசன்?
தாமதம் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இந்த நிலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கவர்மெண்ட் ஆஃப் மைசூர் வந்து கையகப்படுத்தினாங்க. கையகப்படுத்தின பிறகு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் மைசூர்கிட்ட இருந்துச்சு, கவர்மெண்ட் ஆஃப் மைசூர்கிட்ட இருந்துச்சு. தடுக்கிறோம்.
தடுக்கிறீங்க?
ஆ புது இடத்த வந்து
சார், பழைய இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன பண்ண போகிறீங்க?
அதுக்கு சரியான முடிவு எடுக்கப்படுங்க, அரசு முடிவு எடுக்கப்படும். அதாவது இதை வந்து நாங்கள் பல விதமாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து முதல் கட்டம் வந்து எஸ்டிபிபி, இரண்டாவது கட்டம் வந்து தொழிலாளர்களுக்கு வாடகைக்கு இருக்கிறவங்க, மூன்றாவது கட்டம் வந்து இல்லீகலாக இருக்கிறவங்க, நான்காவது இது வந்து பொது இடத்துல, அதாவது இல்லீகலுங்கிறது ஏற்கனவே உள்ள பிஜிஎம்எல் குடியிருப்பில் அவங்க இல்லீகலாக இருக்கிறவங்க, நான்காவது வந்து புதுசாக இல்லீகலாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணவங்க. இது மாதிரி நாலு விதமாக பிரித்து அது யார் யாருக்கு என்னென்ன முடிவு எடுக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத அரசு கவனத்துக்கு கொண்டு செலுத்துகிறோம். அரசினுடைய முடிவுப்படி இது செய்யப்படும்.
சார், இப்போது எலெக்ஷன் நேரத்தில் இது கொடுக்கறது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவேட்டாக இருக்குன்னு சொல்லி தான் மக்களுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக நீங்கள் கொடுக்காத சடனாக இப்போ மக்களவை தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் அந்த சர்டிஃபிகேட்டில் யார் யார் ஃபோட்டோ போட்டு இருக்கிறீங்க, அது அரசியல் மோட்டிவேட்டாக இருக்கான்னு எடுத்துக்கலாங்களா?
இது வந்து அதாவது நம்ம கான்ஸ்டியூஷன் படி பார்த்தோம்னாக்க பிரைம் மினிஸ்டர், மினிஸ்டர் ரெண்டு பேரும் part of the government.
Sir, இருபத்தேழாம் தேதி ப்ரோக்ராம் கன்ஃபார்மாக இல்லை கடந்த கடந்த முறை ஆன மாதிரி ஏதாவது தள்ளி போகுமா?
இல்லை, நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க. நீங்கள் வெயிட்டிங்
அதான் சார், அவங்க ரெண்டு பேரும் வந்து they are part of the government. Prime minister and minister of state minister ரெண்டு பேரும் இங்கே, because ministry of மைன்ஸினுடைய ஹெட் வந்து minister. So he's a part of the government. So அந்த மினிஸ்டரையும் வந்து பிரைம் மினிஸ்டரையும் நாங்கள் வந்து ஒரு பொலிட்டீஷியனாக பார்க்கல, அரசனுடைய ஒரு அங்கமாக பா பார்க்குறோம்.
சார், இப்போது ஃபார்மர்ஸ் எல்லாம் அவங்க மைன்ஸ் எடுத்து எல்லாம்
இது இல்லீகல் ஆக்குபேஷன் தான் சார். அது
இல்லை, இப்போ அவங்களெல்லாம் எப்படி தெருவடிப்பீங்களா?
அது நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச வரை நாங்கள் வந்து அந்த இல்லீகல் ஆக்குபேஷனை வந்து தவிர்க்கிறதுக்கும் அவங்கள வந்து அப்புறப்படுத்துறதுக்கும் முயற்சி பண்ணுறோம். நீண்ட
இப்போ ஆய ஆயிரமான ஏக்கரை பிடிச்சின்னு இருக்கிறாங்க வில்லேஜ் வில்லேஜ் ஃபார்மர்ஸ் எல்லாம்.
ம்
இப்போ எம்ப்ளாயிஸ் மட்டும் நீங்கள் இது அந்த வீடுங்கெல்லாம்.
புதுசாக ஓப்பன் ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷனை முற்றிலுமாக நாங்கள் வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அது மாதிரி ஏற்கனவே வந்து ஆக்குப்பை பண்ண நிலங்களில் கூட நம்ம வந்து அரசுகிட்ட கேஸ் இருக்குது. அதாவது ஒரு ஒம்பது என்ஜிஓக்கள் பேரில் வந்து நிலங்கள் இருந்து வந்துச்சு. அது கூட நாங்கள் கோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்ந்தோம். வழக்கு வந்து எங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு. இப்போ அந்த இடங்களை வந்து கையகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இது வந்து என்னென்னா அரசு நிலத்தை வந்து இந்த கம்பெனியுடைய நிலத்தை வந்து பாதுகாக்கிறது தான். மற்றபடி எங்கள் தனி மனிதருக்கு எதிராகவோ அல்லது வேற ஒருத்தருக்கு எதிராகவோ ஒன்று செயல்படுறது இல்லைங்க.
சார், மினிஸ்டர் ப்ரோக்ராம்னா வெறும் ஐம்பத்தி அஞ்சுலேருந்து அறுபது பேர் தான் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. இப்போது நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுறப்போ ஒட்டுமொத்த எம்ப்ளாயி அங்கே வந்துட்டாக்கா?
இல்லை அப்படி இல்லை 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 அப்படி அப்படி சொல்லலைங்க. நாங்கள் இந்த ரெண்டு மணி நேரத்தில் மினிஸ்டர் வந்து ரெண்டு மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. அவங்க கையிலேருந்து ஒரு ஒரு ஐம்பது அறுபது பேர் வாங்கலாம் அப்படின்னு ஒரு உத்தேசமாக என்னுடைய கருத்து அது. ஆனால் நாங்கள் வந்து அந்த எவ்வளோ எம்ப்ளாயி வந்திருக்காங்களோ அவ்வளோ பேருக்கும் நாங்கள் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
சார், ரெண்டு மணி நேரத்தில் எம்ப்ளாயி ஆயிரக்கணக்கான எம்ப்ளாயி வந்து லாஸ்ட் டைம் நம்மளுக்கு வந்தாலும் ஆயிடுச்சு இல்லைங்களா?
இல்லை இல்லை ம ம மந் இல்லை சார், மந்திரி மந்திரி வந்து அவங்க கொடுத்துருக்கிற டைம் வந்து ரெண்டு மணி நேரம் கொடுத்துருக்காங்க. அவங்க சென்ற பிறகும் அந்த ஃபங்க்ஷன் தொடர்ந்து நடக்கும்.
எந்த இடத்துல பண்ணுறீங்க சார்?
கேஜிஎஃப் கிளப் முன்னாடிங்க ஓப்பன் ஸ்பேஸில் பண்ணிட்டுருக்கோம்.
வேறு ஏதாச்சும் எம்ப்ளாய்க்கு சொல்ல விருப்பம் பண்ணுறீங்களா சார்?
ஃபைனலி என்ன explain S T B P employees plus other other employees, S T B P and other employees என்ன சொல்கிறீங்க ஃபைனலி?
தற்போது வந்து எஸ்டிபிபி எம்ப்ளாயிக்கினுடைய இது இது தாமதத்துக்கு வருந்துகிறோம். த- தற்போது கிடைக்குது. இன்னும் சிலருக்கு வந்து நாங்கள் வந்து பத்திரங்கள் தயாராக இல்லை. அவங்க நம்மளுடைய பேர் இல்லைங்கிற ஆதங்கப்பட வேண்டாம். அதான முயற்சிகள் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு எல்லா எஸ்டிபிபி எம்ப்ளாய்க்கும் அவங்களுடைய உரிமை பத்திரம் கொடுக்கப்படும்.